பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியமிக்க சகோதர சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வலா அலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம். இன்னைக்கு நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான சலவாத்தை தான் பார்க்க போகிறோம். ஒவ்வொரு நாள் இரவும் கடைசி நேரத்திலேயாவது இந்த சலவாத்தை ஒரு 10 முறையாவது ஓதிட்டு நீங்கள் தூங்குங்க. ஏன்னா நம்ம எவ்வளவோ அமல் செய்கிறோம், ஆனால் சலவாத்தை ஓதாமல் நம்ம விட்டுறோம். ஆனால் நபி அவர்கள் நமக்கு என்ன சொன்னாங்க? நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மறுமையில் பரிந்துரை பண்ணுவதற்கே நம்ம சலவாத் ஓதுவது ஒரு காரணமாக இருக்குன்னு சொன்னாங்க. ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ் குர்ஆன்லேயே சொல்லிட்டா, முஹ்மீன்களை நானும் மலக்குமார்களும் நபியின் மீது சலவாத் சொல்கிறோம், எனவே நீங்களும் சொல்லுங்கன்னு சொல்லிட்டாங்க. ரெண்டாவது. அப்போ என்ன அர்த்தம்? அல்லாஹுடைய சுன்னத்தாக இந்த சலவாத் சொல்வது இருக்குது. அப்போ அல்லாஹுவே சொல்கிறான், மலக்குமார்களே தினமும் சொல்கிறாங்கன்னா நாம் ஏன் சொல்லக்கூடாது? நம்ம சொல்லணும். சரி, மூணாவது, நபி அவர்களுடைய பெயர் கேட்டால் சலாம் சொல்லாதவங்களுக்கு சாபம் உண்டாகட்டும் சொல்லப்பட்டிருக்கு. நம்ம பெயர் கேட்டால் சொல்கிறோமான்னு கேட்டால் அல்ஹம்துலில்லாஹ் சொல்கிறோம். ஆனால் பெயரை கேட்கணுமே. தினமும் வந்து எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா நபி அவர்களை பற்றி பேசுகிறோமா, அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், கடைபிடிக்கிறோமானா கிடையாது. நிறைய பேர் இப்போ பயான் பார்க்குறது கேட்குறதெல்லாம் வந்து என்ன ஆயிடுச்சு, ரொம்ப குறைஞ்சி போயிடுச்சு. அமல்கள் செய்யக்கூடியவங்க கூட அமல்கள் இதுதான் தெரிஞ்சுட்டு அந்த அமல்களை தான் செய்யணும்னு ஆசைப்படுறாங்களோ தவிர, ஒரு ஆலிம்கள் பயான் தினமுமே வந்து ஏதோ ஒரு படிப்பினை தரக்கூடிய பயான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்கவங்க மட்டும்தான் நபி அவர்களுடைய வார்த்தையை காதுல கேட்பாங்க, அப்போ சலாம் சொல்லுவாங்க. அப்படின்னு பார்க்கும்போது சலவாத்து அப்படிங்கிறது தினமும் அவசியமா இருக்கு. ஆனால் அதை நம்ம கேட்காம செய்யாம இருந்துட்டு இருக்கோம். அதனால ஒரு நாளுடைய கடைசிவாது சலவாத்தை ஓதி முடிச்சிருங்க. எப்பயுமே ஒரு நாளை காலையில ஆரம்பிக்கும் போது அல்லாஹுவை திக்ரு செய்து ஆரம்பிக்கணும். திக்ருனா களிமா ஓதுங்க. லா இலாஹ இல்லல்லாங்கிற களிமா தான் பெஸ்ட்டு. ஒரு நாளை ஆரம்பிக்கும் போது களிமாவோட ஆரம்பிங்க, ஒரு நாளை முடிக்கும் போது சலவாத்தோட முடிங்க. எப்படி நம்ம துவா வந்து கேட்கும் போது கூட ஆரம்பத்தில் எப்படி துவா கேட்க ஆரம்பிப்போம், அல்லாஹுவை திக்ரு செஞ்சு துவா செய்வோம். அதே மாதிரி சலவாத்தோடு முடிக்கலாம். சிலர் வந்து சலவாத்தையும் ஆரம்பத்திலே செய்வாங்க. ரெண்டுமே நல்லதுதான், ஒன்றும் தப்பு கிடையாது. நம்ம ஆரம்பிக்கும் போதே வந்து சலவாத்தோடு ஆரம்பித்தாலும் நல்லதுதான். ஆனால் கடைசிக்கு முடிக்கும் போதாவது நீங்கள் முடிச்சுக்கொள்ளுங்க. ஏன்னா அல்லாஹ் சொல்லிட்டா தூக்கம் அப்படிங்கிறது ஒரு சிறு மரணம், அதுவே உங்களுக்கு மரணிக்கிற மாதிரி தான். தூங்குனா நீங்கள் எந்திரிப்பீங்கன்னு சொல்லிட்டு எந்த ஒரு உத்தரவாதமும் இல்லை. நீங்கள் உங்களுடைய கான்ஷியஸ்லேயே இருக்க மாட்டீங்க. அப்படியே தூங்கும்போது அன்கான்சியஸாக தான் நம்ம இருந்துட்டு இருப்போம். அப்போ என்ன நடக்குது அந்த 7-8 மணி நேரம், நடு இரவு ஃபுல்லாக ஒரு 5-6 மணி நேரம் என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாமல் தான் இருந்துட்டு இருக்கோம். அதனால கடைசியாக தூங்கும்போது இதை ஓதிட்டு தூங்குங்க. உங்களுக்கு அடுத்த நாள் அல்லாஹ் வாழ்க்கையை வச்சிருக்கான் இந்த உலகத்துலனா உங்களுக்கு அந்த வாழ்க்கை நல்லதாக அமையும். ஏன்னா நம்ம ஒவ்வொரு நாளும் தூங்குறோம், அடுத்த நாள் அடுத்த நாள் புது புது வாழ்க்கையை தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு எவ்வளவோ காரியங்களோட தேவைகளோட அவசியங்களோட தான் நம்ம என்ன பண்ணுறோம், தூங்க போகிறோம். அப்போ இன்னைக்கு நான் தூங்க போகிறேன், நான் சலவாத் ஓதிட்டேன், என்னுடைய காரியங்களை நீ பொறுப்பேற்றுக்கோ, எனக்கு நாளைக்கு நீ வாழ்க்கைன்னு வச்சுருந்தா அந்த வாழ்க்கையை நல்லதாக்கி வை, என் தேவையை நிறைவேற்றி வை, என் கஷ்டத்தை போக்கி வைன்னு சொல்லிட்டு அல்லாஹ் துவா செஞ்சுட்டு நம்ம அடுத்த நாள் என்ன பண்ணணும், நம்மளுடைய வாழ்க்கையை வந்து பயணிக்கணும். அது ரொம்ப வெற்றிகரமாக இருக்கும். எத்தனை தேவை இருந்தாலும் உங்களுக்கு அந்த தேவைகளும் நிறைவேறி கிடைக்கும். ஏன்னா சலவாத்தின் பரக்கத்தால் நம்ம சலவாத் ஓதுனோம்னா தேவைகளும் நிறைவேற்றப்படும். சலவாத்துக்கு பகரமாக நம்ம மேலேயும் அல்லாஹ் சலவாத் பொழிவான். சலவாத்னா அருள்னு அர்த்தம். அப்போ அல்லாஹுடைய ஆசீர்வாதமும் அருளும் நம்ம கிடைச்சா நமக்கு தேவையானது என்ன ஆயிரும், நிச்சயமாக கிடைச்சிரும். நான் 4 நாளாக ட்ரை பண்ணுறேன், ஒரு விஷயம் கிடைக்கவே இல்லை. ஆனால் சலவாத்து ஓதுனதுக்கு பிறகு பார்த்தா அடுத்த நாளே அது கிடைக்குது. நான் 4 நாள் வெறுத்தே போயிட்டேன், அது கிடைக்காது, நாமளும் எவ்வளோ முயற்சி பண்ணியாச்சு, செலவு பண்ணியாச்சு, காத்தாச்சு, அவ்வளோதான், இதெல்லாம் வந்து ரெண்டாவது நாளே நடந்திருக்கணும், இது ஒரு சின்ன விஷயம்தான் அப்படின்னு விட்டால் கடைசியில் பார்த்தா 4 நாள் கழிச்சு தானாக நடக்குது. அல்லாஹுடைய நாட்டம் தான், சலவாத்துடைய மகிமை அவ்வளோ இருக்குது. நம்ம சலவாத்தை ஓதி விட்டு துவா செஞ்சால் அந்த விஷயம் எதுவாக இருந்தாலும் நடந்துடும். அதனால நைட்டு படுக்கும்போது சலவாத் ஓதணும். என்ன சலவாத் ஓதணும்னா தரூதே இப்ராஹிம் சலவாத்தை ஓதுங்க. அதை நம்ம தொழுகையில மட்டுமே ஓதுறோம், மற்ற நேரத்தில் ஓதுறதில்ல. ஆனால் தரூதே இப்ராஹிம் சலவாத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறந்த சலவாத்துன்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. அதனால தரூதே இப்ராஹிம் அப்படிங்கிறது நம்ம தொழுகையில அத்தஹியாத்துல ஓதுவோம்ல, அதுதான். அந்த சலவாத்தை நீங்கள் ஓதுங்க. ஓதுறது உங்களுக்கு தெரியும், எல்லாருக்குமே சலவாத் ஞாபகம் இருக்கும். ஆனால் அதில் என்ன அர்த்தம் இருக்குன்னு தெரிஞ்சுட்டு ஓதுங்க. அதில் ரெண்டே ரெண்டு விஷயம்தான் இருக்குது. ஒன்று நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இன்னொருத்தவங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். நம்ம சலவாத் ஓதுறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹுடைய ரஹ்மத் உண்டாகட்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம ஓதுறோம். அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹுடைய அருளும் பரக்கத்தும் உண்டாகணும். எப்படி உண்டாகணும்னா நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் அவங்க குடும்பத்தார்களுக்கெல்லாம் நீ கொடுத்தியே அந்த மாதிரி உண்டாகணும்னு நம்ம சொல்கிறோம் இந்த சலவாத்தின் மூலமாக. அப்போ என்ன பண்ணுறோம், நபிக்காக துவா செய்கிறோம், அதை இப்ராஹிம் அவர்களுக்கு கொடுத்ததை போல கொடுன்னு சொல்லிட்டு துவா செய்கிறோம். இப்படி நம்ம கம்பேர் பண்ணி ஓதக்கூடிய இந்த தரூத் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிறப்புக்குரிய தரூதாக இருக்குது. அதனால தான் அல்லாஹ் வந்து தொழுகையிலேயே அந்த தரூதை வந்து வச்சிருக்கான். அதனால சந்தேகத்தையே இடமில்லாத, எந்த ஒரு ஷிர்கான வார்த்தையுமே இல்லாத, எந்த ஒரு மாறு செய்வதற்குமே இடமில்லாத சலவாத்தை நம்ம ஓதுவது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த சலவாத்தை நீங்கள் 10 முறை ஓதிட்டு தினமும் இரவு என்ன பண்ணுங்க, படுங்க. தேவைகளை துவா செஞ்சுட்டு படுங்க. ஒரு தடவை சலவாத் ஓதுனா 10 அருள் கிடைக்கும், 10 தேவைகள் நிறைவேற்றப்படும், 10 பாவங்கள் மன்னிக்கப்படும், 10 நன்மைகள் எழுதப்படும். நீங்கள் 10 தடவை ஓதுனீங்கன்னா எல்லாமே 10 மடங்காக கிடைக்கும். அப்படின்னா 100 தேவைகள் நிறைவேற்றப்படும், 100 நன்மை எழுதப்படும், 100 பாவங்கள் மன்னிக்கப்படும், உங்களுக்கு தரஜாக்கள் உயர்த்தப்படும், உங்களுடைய தேவைகளும் நிறைவேற்றப்படும். அல்லாஹ்வே போதுமானவன். இதை செஞ்சு பாருங்க. ஒவ்வொரு நாள் இரவும் 10 முறை தரூதே இப்ராஹிம் ஓதிட்டு தூங்குங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க.